இலங்கையின் சமீபத்திய வரலாற்றில் ஆழமான காயமான பதிவான இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வை சிதைத்த ஒரு தேசிய துயரம். ஆண்டுகள் கடந்தும் உண்மை முழுமையாக வெளிவராதது, நீதிக்கான பயணம் தாமதமாகியது என்ற குற்றச்சாட்டுக்கள் சமூகத்தில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்ட கருத்துக்கள் அரசியல் மற்றும் நீதிமுறை விவாதங்களுக்கு புதிய தீப்பொறியாக மாறியுள்ளன. மக்கள் வழங்கிய ஆணைக்கு அமைய எமது பணிகளை முன்னெடுக்கின்றோம் என்ற அவரது வலியுறுத்தல் தற்போதைய ஆட்சியின் முக்கிய அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்குகள் இனி தாமதமின்றி தினம்தோறும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கும் பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து வழக்கை வேகப்படுத்தும் முயற்சி, குறிப்பாக மார்ச் மாதம் முதல் தினசரி விசாரணைகள் நடத்தப்படும் திட்டம் அரசியல் அரங்கில் புதிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்களின் பங்களாக்கள் கூட நீதிமன்றங்களாக மாற்றப்படும் என்ற தகவல்கள் விசாரணையை வேகமாக முன்னெடுக்க அரசாங்கம் தீவிரமாக முயற்சிக்கின்றது என்ற சிக்னலாக பார்க்கப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்த கருத்துக்களுக்கு பதிலளித்த அமைச்சர் ரத்நாயக்க எதிர்க்கட்சியின் நிலைப்பாட்டில் உள்ள முரண்பாடுகளை சுட்டிக்காட்டினார். இதுவரை விசாரணை மந்தமாக உள்ளது என்று விமர்சித்தவர்கள் இப்போது தினசரி விசாரணை முயற்சிக்கு எதிராக பேசுவது அரசியல் இரட்டை தரநிலையை வெளிப்படுத்துகிறது என அவர் கடுமையாக விமர்சித்தார். இந்த விவாதம் ஒரே நேரத்தில் இரண்டு உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. ஒன்று, ஈஸ்டர் தாக்குதல் இன்னும் அரசியல் வாதங்களின் மையமாகவே உள்ளது. மற்றொன்று, நீதிக்கான மக்கள் எதிர்பார்ப்பு எந்த அரசியல் எல்லைகளையும் தாண்டி தொடர்கிறது. தாக்குதலின் பின்னணியில் அரசியல் நலன்கள் இருந்ததாக சமூகத்தில் நீண்ட காலமாக நிலவும் சந்தேகங்களும் முழுமையான விசாரணையின் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்துகின்றன. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை என்பது ஒரு சட்ட நடைமுறை மட்டுமல்ல, அது நாட்டின் நீதித்துறை மீதான நம்பிக்கையை மீட்டெடுக்கும் சோதனை. உண்மை வெளிவந்தால் மட்டுமே சமூக காயங்கள் ஆறத் தொடங்கும். அதனால் விசாரணைகள் வேகமெடுக்கும் என்ற அறிவிப்புகள் மக்கள் மனதில் புதிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளன. நீண்ட காலமாக காத்திருந்த நீதியின் கதவு திறக்கப்படுமா என்ற கேள்வி இன்னும் நிலவினாலும் தற்போதைய நடவடிக்கைகள் ஒரு மாற்றத்தின் அறிகுறியாக பார்க்கப்படுகின்றன. இவ்வாறு பார்க்கும் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதலுக்கான நீதியை நிலைநாட்டும் என்ற நம்பிக்கை சமூகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது.
හරිද? දැන් ටෙක්ස්ට් එක ඩීකන්ස්ට්‍රක්ට් කරාට පස්සේ පේනවා මිනීමරු උවමනාව. ඇති අද අදට ඇති සති ගානකට ඇති වේ මං හිතන්නේ. හා? තුවාල වලට බේත් දාගන්න.